ஸ்ரீ குருப்பியோ நமக. உலகளாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன், நிலவுலாவிய நீர்மலி வேணியன், அழகில் சோதியன் அம்பலத்தில் ஆடுவான், மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். காரணமே இல்லாமல் என் மீது அன்பு வைத்திருக்கிற, பாசம் வைத்திருக்கிற, என்னுடைய உரையை கேட்டு மகிழ்ந்து நான் கற்றுக்கொண்ட ஆன்மீகம், நான் கற்றுக்கொண்ட குருமார்களை எல்லாம் வணங்கி நான் உங்களுக்கு தருகின்ற வாழ்வினுடைய குறை நிறைகளை களைந்து உங்கள் வாழ்வில் ஒரு உன்னதமான நிலையை நீங்கள் பெறுவதற்கு உங்கள் குலதெய்வத்தினுடைய அருள் கடாட்சத்தினாலும் உங்கள் தாய் தந்தையருடைய வழிகாட்டினாலும் என் வாயிலிருந்து உங்களுக்கு ஒரு நல்ல வார்த்தைகள் வந்து விழுந்து நீங்கள் அதை கேட்டு கடைப்பிடித்து வாழ்வில் உயர்வடைய நான் எல்லாம் வல்ல எம்பெருமான் திருவண்ணாமலை அருணாசலேஸ்வரரையும் காஞ்சி மகா பெரியவரையும் வணங்கி மகிழ்கிறேன். இன்றைக்கி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் சனி பெயர்ச்சி. பொதுவாக இங்கே பக்கத்தில் நான் ஒரு போர்டு வச்சுருக்கிறேன். இது வரைக்கும் நான் இந்த மாதிரிலாம் பண்ணதில்லை. இப்போ என் மக்களுக்கெல்லாம் நிறைய குழப்பம் வருகிறது. அதனால் இந்த அறிவிப்பு பலகையோட உங்களோட நான் கலந்து மகிழ்கிறேன். இப்போ வந்து இந்த சனி பெயர்ச்சி அப்படின்னோடனே நம்ம நிறைய பயம் வரும். காகத்வஜாய வித்மகே கட்ககஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரச்சோதயாத் அப்படிங்கிறது சனி பகவானுடைய காயத்ரி மந்திரம். சனி பகவானை கண்டு நம்ம பயப்படக்கூடாது. காரணம், நமக்கு தவறாகவே பயமுறுத்தி பயமுறுத்தி கற்பிக்கப்பட்டு விட்டார்கள். சனிக்கிட்ட போய் நிற்காத அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்போ சனி இல்லை என்றால் இந்த உலகத்தில் உள்ள உயிர்களே இல்லை. இந்த உலகத்தில் ஒரு உயிர் வந்து பிறக்கணும் அப்படின்னா சனினா ஈக்குவல் டு கர்மா, தொண்டுகள், அது செய்ய வேண்டிய பணிகள், அது ஆற்ற வேண்டிய கடமைகள் அப்படின்னு தான் நீங்கள் எடுத்துக்கணும். இதை கர்மான உடனே தவறான பாதையில் நீங்கள் எடுத்துக்கக்கூடாது. அதனால் நம்முடைய பல குருமார்களெல்லாம் நம்ம கற்றுக்கிட்டதை வச்சு தான் நம்ம இங்கே ஒரு விஷயத்தை சொல்கிறோம். ஸோ நீங்கள் இதை பொறுமையாக கேட்டிங்கன்னா நீங்கள் சனியை பற்றி பயப்பட மாட்டீங்க. இப்போ நல்ல கர்மாவை அனுபவிக்கிற மாதிரி இருந்தால் சனி பகவான் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து கும்பத்தில் இருக்கிறார். அவர் வந்து மார்ச், அவர் கிட்டத்தட்ட மார்ச் இருபத்தி ஒம்போதாம் தேதி சனிக்கிழமை இன்னைக்கு சனி பகவான் எங்கே கிளம்புறாரு? உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் அமாவாசை அடுத்து பிரதமை திதியில் ஒம்பது நாற்பத்தி நாலு பிஎம் மாலை வேளையில் அவர் கும்பத்திலிருந்து சனி பகவான் மீனராசிக்கு பிரவேசம் ஆகிறார். இப்போ மீனராசிக்கு பிரவேசமானால் என்ன செய்வார்? நல்லதை தருவார். குருவினுடைய வீட்டில் இருக்கிறார், சொந்த வீட்டில் இருந்தார். இப்போ அங்கே போகிறார். இப்போ இந்த சனி பகவான் அங்கே போகும்போது அங்கே அவரை வரவேற்கிற மாதிரி சுபக்கோள்கள், இங்கே கோள்களை வச்சு தான் நம்ம பேசுகிறோம். இப்போ சனிக்கு நண்பராக இருக்கக்கூடிய ஒரு புதன், சுக்கிரன், குரு பகவான், இந்த மூன்றும் சுபக்கோள்கள். இவங்க மூணு பேரும் சனி போகிற வீட்டில் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. இல்லை சனியினுடைய குணங்களை எல்லாம் அவருடைய பார்வையால் சொல்லுவார். மூன்று ஏழு பத்தாம் பார்வை. இப்போ சனி இருந்த இடத்துக்கு நன்மை செய்வார். சனியினுடைய பார்வைக்கு மாத்திரம்தான் கொஞ்சம் நெகட்டிவான என்ன செய்யும். அப்போ அதை என்ன செய்யும்? அந்த பார்வை அந்த பாவத்தை என்ன செய்யும்? இருளாக்கி விடும். இப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு டைரெக்டாக பாயிண்ட்டுக்கு வந்துடுவோம். அப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு லாபச்சனியாக இருக்கிறது. அதனால் இந்த கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு அவர் இடப்பெயர்ச்சி ஆகிறார். அப்படி ஆகும் பொழுது மார்ச் இருபத்தி ஒம்பது சனிக்கிழமை உத்திரட்டாதி நட்சத்திரம், சனியினுடைய சொந்த நட்சத்திரம், அமாவாசை அடுத்து வரக்கூடிய பிரதமை அன்று இரவு ஒன்பது நாற்பத்தி நாலு மணிக்கு சனி பகவான் செல்கிறார். சனி பகவான் கும்பத்துக்கு போகும்போது, கும்பத்திலிருந்து விடுபட்டு மீனராசிக்கு போகும்போது அப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு அது எத்தனாவது வீடு அப்படின்னு நாம் பார்க்கணும். அப்படி பார்க்கும் பொழுது ஒரு விஷயத்தை நாம் இங்கே புரிஞ்சுக்கணும். முதல் ஒரு விஷயம், ரிஷபராசிக்காரர்களுக்கு நன்மை உண்டாகும். கடந்த காலத்தில் கஷ்டப்பட்டிருப்பீங்க, கசந்திருப்பீங்க, நொந்திருப்பீங்க. இப்போ நாங்கள் சொல்கிறது எல்லாம் கடந்த கால பலன் கிடையாது. நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு தப்பு தப்பாக புரிஞ்சுக்கிறீங்க. இனி வரப்போகிற இரண்டரை ஆண்டு காலத்தில் இந்த சனி பகவான் உங்களுக்கு எவ்வளவு நன்மை தர்றார், எவ்வளவு தீமை தர்றார் என்பதை பற்றிய ஆராய்ச்சி இதில் பொறுத்தளவில் இனிமேல் தான் இதெல்லாம் நடக்கும். அதனால் ரிஷபராசிக்காரர்களில் கிருத்திகை, அஸ்வினி பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீர்ஷம், இந்த கிருத்திகை மூன்று நான்கு இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், ரோகிணி ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், மிருகசீரிசம் ஒன்று இரண்டு பாதங்கள். இந்த ராசியில் சனி பெயர்ச்சி ஆகிற காலத்தில் அங்கே குரு பகவான் இருக்கிறார். இப்போ சனி பகவான் வந்துட்டதுக்கப்புறம் லாபத்தை கொடுப்பார். இப்போ என்னென்னா ரிஷபராசிக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் வந்து தர்ம கர்மாதிபதியாகி ஒம்பது பத்து கூடியவராகி பதினொன்றாம் இடத்துல வர்றார். அப்போ லாபங்கள் கிடைக்கும். கடந்த காலத்தில் இருந்த தொழில் மூலியமாக இருந்தக்கூடிய கஷ்டங்கள், பிரச்சனைகள், நிம்மதி இல்லாத ப்ராப்ளங்கள், பல்வேறு உபத்திரவாதங்கள் எல்லாம் நீங்கி நல்ல பலன்களை எல்லாம் கொடுப்பதற்கு தயாராக இருக்கார். சரி, அடுத்தாப்புல லக்னத்திற்கு ராசிக்கு பதினொன்றில் சனி இருக்கார். அடுத்தாப்புல தனம், வாக்கு, குடும்பம், பொருளாதாரம், சம்பாத்தியத்திலையும் இந்த சனி பகவான் பொறுத்தளவில் நல்ல பலன்களை அள்ளி கொடுப்பார். நிறைய பேருக்கு திருமணம் நடக்கும், குடும்பம் இருக்கும், எல்லாமே நல்லாயிருக்கும். ஆனால் இப்போ ஸ்தான பலன்களை பார்த்துட்டு வந்துடுவோம். அப்புறம் குருவின் சனியினுடைய பார்வை பலன்களை பார்ப்போம். அப்போ தனம், வாக்கு, குடும்பம், பொருளாதாரம், சம்பாத்தியத்தில் பத்தில் ஒரு பாவையாவது இருக்கணும். சனி குருவோட வீட்டில் இருக்கிறார், கண்டிப்பாக நன்மைகளை கொடுப்பார்.
கடகத்துக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது ரிஷபராசிக்கு மூன்றாம் இடம், மூன்றாம் இடத்திற்கு ஒன்பதில் ச சனி பகவான் இருக்கார். அப்போ மூன்றாம் இடம் தைரிய வீரிய விஜயஸ்தானம். அப்போ ஒன்பதாம் இடமான திக்பலத்தை பெற்று அவர் கண்டிப்பாக நல்ல பலனை தருவார். நாலாம் முயற்சிகள் வெற்றி பெறும். தடைகள், தடங்கல்கள், எழுத்து, செய்தி, தகவல் தொழில்நுட்பம், டிரான்ஸ்போர்ட்டிங்கு, பத்திரிகைத்துறை, வணிகத்துறை வெற்றிகள், ஒரு இடத்துல ஒரு பயணங்கள், இது மாதிரி இடங்களுக்கு சனியினுடைய பிடி தளர்ந்திருக்கிறது. அதனால் கண்டிப்பாக வெற்றி உண்டாகும். இளைய சகோதர சகோதரர்கள் வகையில் நன்மைகள் எல்லாம் உண்டாகும். அதனால் நம்ம ஒன்றும் பெரிய அளவில் துன்பப்பட வேண்டாம். அடுத்தாப்புல வீடு, வண்டி, வாகனம் இது சம்பந்தமான சொத்து சுகங்கள். அப்போ நாலாம் இடத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா நிம்மதி ஸ்தானம். அந்த வீட்டிற்கு எட்டாவது, அந்த வீட்டிலிருந்து ரிஷபராசிக்காரங்களுக்கு நாலாம் இடத்துக்கு எட்டாவது வீட்டில் போய் இருக்கிறார். அப்படி இருக்கும்போது அப்போ தாயாருக்கு ஏதாவது வீடு கட்டுறதுக்கு கடன் வாங்க வேண்டியது வைக்கும். அப்போ நாலுக்குரிய நாலாம் இடத்துக்கு எட்டில் சனி இருக்கும்போது சனினா கர்மா. அப்படி இருக்கும்போது குருவினுடைய வீடு. அப்போ பூர்வ புண்ணியத்திலிருந்து ஒரு சொத்துக்களை விற்கவோ ஒரு வீடு வாசல் கட்டவோ அந்த மாதிரி உருவாகும். புதிய கடன்கள் உருவாகிறதுக்கு வாய்ப்பு உண்டாகும். நிலபுலன்கள் வா கடன் போட்டு வாங்குவதற்கும் ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். ஸோ எட்டில் இருக்கிற சனி என்ன செய்ய போகிறார், எந்த வீட்டுக்கு எந்த வேலையை செய்ய போகிறார், இதுதான். ஸோ அப்போ நன்மைகளே ஓரளவுக்கு கடன் வாங்கி செய்கிறதுக்கு இருக்கும். ஏற்கனவே கடன் எதிர்பார்க்கா கேட்டு கிடைக்காம இருந்தவர்களுக்கும் அதுக்குரிய வாய்ப்புகள்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் ஐந்தாம் இடம் அப்படின்னா எடுத்துக்கிட்டிங்கன்னா குழந்தைகள் வகைகளில் முன்னேற்றங்கள் அப்படிங்கும்போது அந்த ஐந்தாம் இடத்திற்கு ஏழு சனி இருக்கிறனால திருமண உறவுகளை ஏற்படுத்தி கொடுப்பார், புதிய கர்மாக்களை ஏற்படுத்தி கொடுப்பார். அதுபோல் திருமணம் குழந்தைகளுடைய குழந்தைகளாக இருந்தால் அவங்களுக்கு ஒரு சின்ன சின்ன விபத்துக்களை கொடுப்பார். சிறு வயசு குழந்தைகள், மாணவ பருவமாக இருக்கிறவங்களுக்கு. அதே போல் காதல் பருவமாக இருக்கிறவங்களுக்கு காதலானதில் கொஞ்சம் மந்த நிலையை கொடுப்பார். அப் ஆமாம், அதுதான் கொடுக்கும். சிலருக்கு காதல் கல்யாணங்கள் கொஞ்சம் தாமதமாக நடக்கும். குருவினுடைய பார்வை இருக்கிறது, அதனால் நமக்கு வந்து பெரிய துன்பங்கள் இருக்காது. அதே போல் வேலை உத்தியோகம், ஒரு பக்கம் போய் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க ஆறாம் இடம் அப்படின்னா அவர் ஆறுக்கு ஆறுலேயே இருக்கிறார். ஸோ அதனால் தொழிலை பொறுத்தளவில் கொஞ்சம் மாற்றி அமைக்குத்தல் இருக்கும். மற்றவர்களோடு இணைந்து செயல்படுவதிலையும் சின்ன சின்ன ப்ராப்ளம் இருக்கும். புதிய நோய்கள் வருவதற்கும் வாய்ப்பு உண்டு. சனினா ரோகக்காரகர். ஆறாம் இடத்துக்குரிய ஆறாம் இட உத்தியோகத்தில் அங்கே ஏதாவது ஒரு வேலை பார்க்கக்கூடிய சக தொழிலாளர் கூட ஏதோ சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரும், அந்த மாதிரி அமையும். ஏழாம் இடம் என்பது ஜாதகருக்கு ரிஷபராசிக்காரங்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு அவர் வந்து ஏழாம் இடத்திற்கு அவர் ஐந்தில் இருக்கிறனால தாமதமான திருமணமானவர்களுக்கு இப்போ திருமணம் நடக்கும். அதே போல் உங்களுக்கு ஏழாம் இடம் என்பது களத்திரஸ்தானம். அதே போல் தொழிலுக்கு பொறுத்தளவில் பத்துக்கு பத்தாம் இடம். அப்போ வேலை சம்பந்தமாக ஒரு பதவியை கிடைக்கக்கூடியதற்கு அதுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல பலன்களை எல்லாம் கொடுப்பார், புதிய பதவிகளை கொடுப்பார். அதுபோல் உங்களுடைய திருமணமானவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுப்பார். இப்படிப்பட்ட ஒரு நல்ல நிலைகள்லாம் உண்டாகும். ஆயுள் ஸ்தானத்திற்கு நாலாம் இடத்துல இருக்கிறார். அப்போ எட்டாம் வீட்டிற்கு ரிஷபத்துக்கு எட்டாம் வீட்டுக்கு நாலில் இருக்கிறார். எட்டு என்பது காலச்சக்கரத்துக்கு ஒன்பதாம் இடம். தந்தைக்கு பொறுத்தளவில் வைத்திய செலவுகள் ஏற்படும் ஏற்படும் தந்தைக்கு க கண்டங்கள் வருவதற்கு கூட வாய்ப்புகள்லாம் உண்டாகும். அதே நேரங்களில் வந்து பூர்வ புண்ணிய தெய்வீக வழிபாட்டுகளை கொஞ்சம் திருப்பணி வேலைகள் எல்லாம் நடைபெறுவதற்கு வாய்ப்பு உண்டாகும். பூர்வ புண்ணியத்தில் இருக்கும். சில பேருக்கு அறுவை சிகிச்சைகள், ஆப்ரேஷன்கள் எல்லாம் நடைபெறுவதற்கு வாய்ப்பு உண்டாகும். அதனால் ஆயுளுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய கண்டங்களிலிருந்து நமக்கு ஒரு நல்ல வைத்தியத்தை கொடுக்கக்கூடிய நிலையில் இடம் விட்டு இடம் போய் வைத்தியம் பார்த்து உடல் ஆரோக்கியத்தை புதுப்பிக்கிற மாதிரியான வாழ்க்கை முறை அமையும். அதே போல் ஜாதகருக்கு கௌரவமான ரிஷபத்துக்கு பத்தாம் இடத்திற்கு இரண்டில் இருக்கிறனால பதவியில் உயர்வு எல்லாம் ஏற்படும், நிறைய வேலைப்பளு ஏற்படும், நிலுவையில் இருந்த பணம் வசூலாகும், பெரிய அளவு பிரம்மாண்டமான ஒரு இடத்துல வேலை வாய்ப்பும் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் எல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். ஸோ இந்த ரிஷபராசிக்கு கலவையான பலன்கள் தான் இருக்கிறது. அதனால் நான் சொன்ன பலன்கள் எல்லாமே இந்த குருவினுடைய இது. இப்போ பரிகாரம்னு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நான் சொன்ன மாதிரி எளிமையாக இருந்தால் நன்மை உண்டாகும். அதனால் பேச்சில் கவனம் இருக்கணும். தலையில் அடிபடுவதற்கு வாய்ப்பு உண்டு. தலைமை தாங்கி நடத்துபவர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதனால் பரிகாரம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா திருக்கொள்ளிக்காடு சனீஸ்வரர் ஸ்தலத்துக்கு போயிட்டு வரணும், குச்சனூர் சனீஸ்வரர் ஸ்தலத்துக்கு போயிட்டு வரணும். அதே போல் தர்பாரண்யேஸ்வரர் கோயில், அதுபோல் திருநள்ளாறும் சென்று வணங்கி வழிபட கண்டிப்பாக நன்மை உண்டாகும். உங்களுடைய குலதெய்வத்தை வணங்க வேண்டும். தாய் தந்தையரை போற்றி பாதுகாக்க வேண்டும். நதி நீர்களில் நீராட வேண்டும். ஏழை எளியவர்களுக்கும் வறியவர்களுக்கும் உணவு கொடுக்க கண்டிப்பாக நல்ல மாற்றங்கள்லாம் இந்த ரெண்டரை ஆண்டுகளில் நடக்கும். சனி பகவான் உங்களுக்கு நோ கொய் நோ லாஸ் என்கிற வகையில் லாபத்தில் சனி வந்தாலும் சின்ன சின்ன விஷயங்களில் உங்களுடைய பிறந்த கால ஜாதகம் நல்லா இருந்தால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இன்னொரு பெரிய விஷயம், இந்த சனி பகவான் இங்கே வருகிறார், ரிஷபத்துக்கு பதினொன்றில் வர்றார். இங்கே குருவோ சுக்கிரனோ புதனோ இருந்தால் நன்மையாக இருக்கும். சனியினுடைய மூணாம் பார்வை ராசி மேலே விழுகிறனால இந்த வீட்டில் இப்பொழுது குரு இருக்கிறார். அதே போல் பிறந்த காலத்தில் இங்கே குருவோ சுக்கிரனோ புதனோ இருந்தால் சனி நல்ல கர்மாவாக மாற்றி கொடுப்பார். ரிஷபராசிக்காரங்களுக்கு சனியினுடைய ஏழாம் பார்வை கண்ணில் விழுகுது.
இந்த இடத்தில் நல்ல சுபக்கோள்கள் குருவோ சுக்கிரனோ புதனோ இருந்தால் இந்த சனியினுடைய பார்வை பெரிய கெடுதலை தராது. சனியின் பத்தாம் பார்வை தனுசு ராசியில் விழுகுது. பிறந்த காலத்தில் இந்த வீட்டில் சனி பார்க்குற வீட்டில் சுபக்கோள்கள் இருக்கணும். இல்லை என்றால் இந்த வீட்டை சுபக்கோள்கள் பார்த்தால் சனியின் கொடூரம் குறையும். ஸோ இதுதான் அடிப்படை உண்மை. நேயர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்.